பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நகர்வு குறித்து இந்திய மக்களுக்கு அந்நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி விளக்கம் அளித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கொள்கை. இந்தியாவின் ஏவுகணைகளில் இருந்து தப்பிக்க வழி பார்த்த பாகிஸ்தான் தோற்றுவிட்டது. பாகிஸ்தான் முழுமையாக சேதமடைந்த பிறகே அந்நாடு போர் நிறைவை கோரியது. நாம் எச்சரிக்கையாக இருக்கிறோம். எதிர்வரும் நாட்களில் பாகிஸ்தான் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்காணிக்கப்படும். மீண்டும் ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் பதிலடி இந்திய நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே இருக்கும். மேலும் பயங்கரவாதத்துக்கு வலுவான பதிலடி வழங்கப்படும். அணு அச்சுறுத்தல்களை இந்தியா சகித்துக் கொள்ளாது. பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் அரசு மற்றும் பயங்கரவாதிகள் இடையே வேறுபாடு இல்லை. சிந்தூர் ஆபரேஷன் என்பது வெறுமனே நடவடிக்கை அல்ல, அது கோபத்துடன் கூடிய நீதிக்கான இந்தியாவின் உறுதியான பதில். பாகிஸ்தான் தனது பயங்கரவாத முகாம்களை அழிக்க விருப்பமில்லை என்றால் அது தன்னை தானே அழித்துக் கொள்வதற்கான பாதையை தான் தேர்ந்தெடுக்கும். பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளுக்கும் உதவி செய்பவர்களும் எங்களை பொறுத்தவரை ஒன்றுதான். தாக்குதல் நிறுத்தப்பட்டாலும் எதிர்காலத்தில் பாகிஸ்தானின் நடவடிக்கையை பொறுத்து அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் எதிரிக்கு பதிலடி கொடுப்பதில் முக்கிய பங்காற்றின. இந்தியாவின் ஏவுகணைகளில் இருந்து தப்பிக்க வழிபார்த்த பாகிஸ்தான் தோற்றுவிட்டது. போர் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் தொடர்ந்தால் பதிலடி தொடரும். நம்மை பொறுத்தவரை ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே முக்கியம். எனினும் இந்த கருத்துக்கு பாகிஸ்தானிடம் இருந்து எந்த பதில் கருத்துக்களும் இதுவரையில் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.